ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். அதை எப்படி கிரேவி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஆயில் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து நான் ஆயிலில் போட போகிறேன். 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 15 பல் பூண்டு. இதை வந்து இப்போ ஆயிலில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ வந்து நான் வந்து 4 வெங்காயம் வந்து மிக்சியில் சுற்றி வச்சுருக்கேன். நண்டு தொக்கு வந்து நம்மளுக்கு இப்போ இப்படி பண்ணாதான் டேஸ்ட்டாக வரும். இப்போ தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில், அதையும் போட்டுக்கலாம். அதுவும் ஒரு 4 தக்காளி தான். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளி, வெங்காயத்தை விட கொஞ்சம் பெரிய தக்காளி. ஏன்னா தொக்கு வேணும் நமக்கு. நண்டு தொக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும் அது. அதுக்காக நான் தொக்கு நிறைய பண்ணுறேன். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் மிளகு போட்டிருக்கேன், காரம் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அப்புறம் உப்பு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம நண்டு போட்டுடலாம். இல்லை, நம்ம ரொம்ப ஈஸியாக செய்கிற மெத்தட் இது நண்டு. நீங்கள் உடனே சீக்கிரம் செய்திடலாம். இது நண்டு வந்து ஒரு 7-8 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த தொக்கு கொஞ்சம் ரெடியானோன்னு நண்டை போட்டுருங்க. நான் இப்போ நண்டு போட்டுருவேன். இது 1 கிலோ நண்டு. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா இதுலேயே தண்ணி விடும், நண்டு இதுலேயே வெந்துடும். உங்களுக்கு வந்து ரெட்டாகிடும் நண்டு. காலில் வெந்துச்சுனாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், கால்லாம் ரெட் ஆகிடும். அப்போ நண்டு வெந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஒரு 8 நிமிஷம் ஒரு வைங்க, அதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். 8 நிமிஷம் 10 நிமிஷம் வைங்க, அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாங்க, சிம்மில் வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம் நண்டு. 1/2 அன் ஹவர் கூட ஆகாது. இது ஒரு 20 மினிட்ஸ் இருந்தாலே போதும், அந்த நண்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடும் உடனே. ஓகேங்க, நண்டு ரெடி ஆகிடுச்சு. செய்கிறேன். இது எல்லாருக்குமே பிடிக்குங்க. எல்லார் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும். யாருக்கும் பிடிக்காத சொல்ல முடியாது. இப்போ இது பொண்ணு வெயிட் பண்ணின்னு இருக்கா, அவளுக்கு ஒரு வாய் ஊட்டிடுறேன். எப்படிம்மா இருக்கு?
சூப்பர்.
சூப்பரா? ஓகேடா. இது மாதிரி நீங்கள் கடாய் சாதம் பண்ணி சாப்பிடுங்க. பாய்.